ஒரே ஒரு exam தாங்க, ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. TCS announce பண்ணிருக்கிற ஒரு புது ஹையரிங் மெத்தட் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். எனி டிகிரி இருந்தால் ஓகே. ஹையஸ்ட் பேயிங் 90 லேக்ஸ் வரைக்கும் சேலரி உண்டு. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் இப்போவே நோட் பண்ணி வச்சிருங்க, 13/2/2025. நீங்கள் நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் எப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வாங்க, TCS announce பண்ணியிருக்கிற இந்த நியூ ஹையரிங் பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுக்கு எல்லா லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த ஜாப் மட்டும் இல்லை, பல ஐடி ஜாப் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ TCSல பார்த்தோம் அப்படின்னா நேஷனல் குவாலிஃபயர் டெஸ்ட் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு exam. இந்த ஒரு எக்ஸாமை மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா TCS, Jio, TVS, Asian Paint, banking சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த எக்ஸாமை மார்க் பேஸ் பண்ணி மட்டும்தான் நீங்கள் ஆன்லைனில் செலக்ட் ஆக போகிறீங்க. ஓகே, இந்த TCS ion NQT test அப்படிங்கிறது 4 வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நடக்கும். இப்போ அதுக்கான டேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா exam date வந்து 26 பிப்ரவரி 2025. இதுக்கு நீங்கள் 13 பெப்புக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜாக 19 லேக்ஸ் பர் ஆனம் வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 3000 corporate companies, 23 industries, 20 IT role, 150 நான் IT role சொல்லிட்டு எக்கச்சக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதில் இருக்குது. கண்டிப்பாக NQT எக்ஸாமை நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மொத்தம் அஞ்சே அஞ்சு ஸ்டெப்பு தாங்க. exam appear ஆகுறீங்க, கிளியர் பண்ணுறீங்க, அந்த மார்க்கை பேஸ் பண்ணி மல்டிபிள் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்க. அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் உங்கள் ஐக்யூடி மார்க்கை, NQT மார்க்கை பார்த்துட்டு செலக்ட் பண்ண போகிறாங்க. 1 லேக் கேண்டிடேட்ஸ்க்கு மேலே TCS, Elxsi, Mphasis, Persistence, Coforge அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடி ஜாப்பில் பிளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ப்ரீ ஃபைனல் இயர் இல்லை ஃபைனல் இயர் பண்ணுற எனி டிகிரி கேண்டிடேட்ஸ் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் பாசிங் 2020லேருந்து 26க்குள்ளார நீங்கள் பாஸ் பண்ணவங்களுமே இந்த exam ப்ரிப்பேர் பண்ணலாம். அண்ட் then up to 2 வருஷம் ஐடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான், இருந்தாலுமே எலிஜிபிள் தான். ஸோ ப்ரீ ஃபைனல் இயர் ஆரம்பித்து எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் வரைக்கும் இந்த TCS NQT exam நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகே, இந்த ஸ்கோர் அப்படிங்கிறதுக்கான வேலிடிட்டி வந்து 2 வருஷம் வரைக்கும் வேலிடிட்டி அப்படிங்கிறது இருக்கும். இன்ஃபேக்ட் 2 வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா நீங்கள் திரும்பி என்ன பண்ணால் இந்த exam prepare பண்ணலாம். ஸோ இதுக்கான ஃப்ரீ ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்குமே இங்கே இருக்குது. Just free practice test also நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கிளியர் பண்ண முடியல, அதுக்கு அவங்களே வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. ட்ரைனிங்கான ஃபீஸ் ஆல்சோ சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரி லெவல் ஐடி ஜாப்ஸ்லேருந்து நான் ஐடி ரோல் வரைக்குமே ஏகப்பட்ட கம்பெனிஸ்க்கு இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால ஜஸ்ட் நீங்கள் சிம்பிளாக ஒரு ஃபீஸ் பே பண்ணி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக NQT exam also participate பண்ணலாம். சரி, ஓகே ப்ரோ, எப்படி நான் அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் லாகின் ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் இமெயில் ஐடி, ஓடிபியை போட்டு நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நேம், உங்களோட email ID, mobile number, state, and then next நீங்கள் என்ன கேட்டகரிக்குள்ள வருவீங்க, உங்களோட பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணினா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட் கிரியேட் ஆகும். இந்த அக்கௌண்ட்டை பேஸ் பண்ணி ஃபர்தராக NQTக்கு வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஜஸ்ட் அவ்வளோதான். ஒரே ஒரு exam தான், மல்டிபிள் IT role, நான் IT role எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஐடி கேரியரை ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா TCS NQT clear பண்ணிங்கன்னா உங்களோட ஜாபுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஃப் கேம்பஸ் டிரைவ் அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.